சொல்லும் பொழுது, ஒமன் யஸ்ஸர அலா முஅ்சிரின், ஒருத்தர் ஒரு சிரமத்துல இருக்கிறாரு, அந்த சிரமத்துல இருக்கிறவருக்கு நாம் உதவி செய்யறோம். ஒருத்தருக்கு ஒரு பண தேவை, அதனால சிரமத்துல இருக்கிறார், அல்லது ஒரு குமர வச்சிருக்கிறாரு, அதனால ஒரு சிரமத்துல இருக்கிறாரு, கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு நிக்காஹ் செய்யணும், அல்லது மருத்துவ தேவையில இருக்கிறாரு, மருத்துவமனை கஷ்டங்கள்ல இருக்கிறாரு, ஏதாவது ஒரு சிரமத்துல இருக்கும் பொழுது அந்த சிரமத்துக்கு உடலால் அல்லது மனதால் அல்லது நம்முடைய காசு பணங்களால் நாம் உதவி செய்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யஸ்ஸர் அல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆஹிரா. அவருக்கு உதவி செஞ்சோம் பாத்தீங்களா, அதற்கு அல்லாஹ் நம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய கிஃப்ட் என்னன்னா அவனுடைய உதவி நமக்கு இருக்கும். சிரமப்படுற ஒருத்தருக்கு நம்ம உதவி செஞ்சா அல்லாஹனுடைய உதவி நமக்கு இருக்கும். அல்லாஹனுடைய உதவி நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த உலகத்துல வேற அதை விட வேற வேற என்ன அன்பளிப்பு கிஃப்ட் நமக்கு தேவைப்படும் சொல்லுங்க பாப்போம். அவனுடைய உதவி இருந்தாலே வாழ்க்கையில எல்லா இடத்துலயும் நமக்கு வெற்றி, இன்மையிலும் வெற்றி, துன்யாலையும் வெற்றி, ஆகரத்துல நமக்கு என்ன செய்யும், வெற்றி கிடைக்கும்.